Hi guys, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான actor, film director, film producer, இந்த மாதிரி பல திறமைகளை கொண்ட நம்ம ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாம். இவர் பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சென்னையில் இருக்கிற ஒரு தெலுங்கு பேசும் குடும்பத்தில் தான் பிறந்தார். இவருடைய அப்பா பேர் ராதாகிருஷ்ணன். இவர் வேடிக்கை மனிதர்கள் அப்படின்ற படத்தில் உதவி இயக்குனராக தொடங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் மூர்த்தி அப்படின்ற பேர்ல உரையாடல்ல உதவ அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கே பாக்யராஜிடம் அசிஸ்டண்டா சேர்ந்தாரு. அந்த டைம்ல பல்வேறு கலைஞர்களுக்கு டப்பிங் செய்வதன் மூலம் மாசத்துக்கு சுமார் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாரு. அதுக்கப்புறமா அவரின் முதல் திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ராணுவ வீரன் அப்படின்ற படத்தின் மூலம் அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தாவணி கனவுகள் அப்படின்ற படத்துல நடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்கம் அண்ட் நடிப்பை தவிர அவர் படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கிறுக்குகள் அப்படின்ற தமிழ் கவிதை தொகுப்பு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து எம் கருணாநிதியால ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஆர் Parthiban மனிதநேய மன்றம் அப்படின்ற தொண்டு அறக்கட்டளையை நடத்தின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சீதா அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் கூட Pudhiya Paadhai அப்படின்ற படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற படத்துக்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான தேசிய திரைப்பட விருதை வென்ற பி எஸ் கீர்த்தனா அப்புறமா ஒரு வளர்ப்பு மகள் உட்பட ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிரிந்து செல்ல முடிவு செஞ்சது. விவாகரத்துக்கு அப்புறமா இவரு அவரு அவரின் கவனத்தை திரைப்படங்களை திரும்பினாரு. அடுத்ததா இவருடைய பிலிம் கரியரை பத்தி பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல Pudhiya Paadhai அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் டைரக்டரா அறிமுகமானாரு. அந்த படத்துல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவரால் சீர்திருத்தம் செய்யப்படும் ஒரு மனிதாபிமற்ற முரடனாக அவர் நடிச்சாரு. இந்த திரைப்படம் விமர்சன ரீதியா பாராட்டை வாங்கி பாக்ஸ் ஆபீஸ்ல வெற்றி பெற்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவர் சுந்தரராஜன் டைரக்ட் பண்ண தாலாட்டு பாடவா அண்ட் எங்கள் சுவாமி ஐயப்பா அப்படின்ற படத்திலும் நடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவரு உன்னை வாழ்த்தி பாடுவேன் அப்படின்ற படத்துல சுமன் ரங்கநாதன் மோனிகாவுடன் சேர்ந்து நடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் Sugamana Sumaigal அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியும் நடிச்சியும் இருக்காரு. இந்த படம் தோல்வி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நீதி இழப்புகளை ஈடு செய்ய அவர் Ulle Veliye அப்படின்ற வணிக படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சாரு. இந்த படத்தை ஐயப்ப பிரசாத் சதையன் சலிப்பு அப்படின்னு பெயரிட்டாரு. இந்த படத்துக்கு நெகட்டிவான கமெண்ட் வந்தா கூட இந்த படத்தை பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய வெற்றி படமா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல Sarigamapadani அண்ட் Pullakuttikaran அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அவரு டாடா பிர்லா அப்படின்ற நகைச்சுவை திரைப்படத்துல நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாரதி கண்ணம்மா அப்படின்ற படத்துக்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல House Full, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அழகி அப்படின்ற விமர்சன ரீதியான பாசிட்டிவ் கமெண்ட் அண்ட் அவார்டு வாங்கின படங்களுக்கு அப்புறமா பார்வையாளர்களும் தொழில்துறையிலும் தயாரிப்பாளரின் மறுக்க முடியாத திறமைகளை அங்கீகரிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல சோழ மன்னராக நடித்த ஆயிரத்தில் ஒருவன் இந்த படம் இவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரின் முந்தைய திரைப்படமான கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அவரின் முதல் இயக்குனராகும். அந்த படத்துல அவர் லீட் கேரக்டர்ல நடிக்கல. கதை இல்லாத படம் அப்படின்ற டெக்னலை கொண்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா தயாரிப்பை தொடங்கி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் பாசிட்டிவான கமெண்ட் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல பிளாக் பஸ்டர் ஹிட்டான மூவியா மாறுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் மாசு என்ற மாசிலாமணி அப்படின்ற படத்துல ஒரு போலீஸ்காரராகவும், நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்துல நகைச்சுவை வில்லனாகவும் நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல மாவீரன் கிட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழுல Koditta Idangalai Nirappuga அப்படின்ற படங்கள்ல அசிஸ்டன்ட் கேரக்டர்ல நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பொதுவாக எம்மனசு தங்கம் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் கேணி அப்படின்ற நாடக திரைப்படத்திலும் நடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் Otha Seruppu Size 7 அப்படின்ற படத்துல ஒரே கதாபாத்திரத்துல நடிச்சாரு. இந்த படத்தை உருவாக்குவது அவரின் பதினெட்டு வருஷ கனவு அப்படின்னும் அவர் வெளிப்படுத்தி இருக்காரு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான மூவி. இந்த படத்துக்கு நிறைய அவார்டுகளும் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொன்னியின் செல்வன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொன்னியின் செல்வன் பார்ட் டூ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் பதினாறு படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பதினாலு படங்களை தயாரிச்சும் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களையும் நடிச்சிருக்காரு. அடுத்ததா இவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களை பார்க்கலாம். இவர் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல Parthiban ஷாலி நடிச்ச இந்த படத்தை இவர் எழுதி இவரே டைரக்ட் பண்ண Sugamana Sumaigal அப்படின்ற இந்த படத்தை இவருடைய ஒய்ஃப் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தை பிப்ரவரி இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல தோல்வி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல Parthiban, ஐஸ்வர்யா, செண்பகம் இவங்கெல்லாம் நடிச்ச இந்த படத்தை இவரே டைரக்ட் பண்ண Ulle Veliye அப்படின்ற இந்த படத்தை இவரோட ஒய்ஃப் சீதா ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தை ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் மோசமான காட்சிகள் அண்ட் இரட்டை அர்த்தங்களை கொண்டதாலும் பாக்ஸ் ஆபீஸ்ல வெற்றி பெற்ற படமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல Parthiban, ரோஜா, சங்கீதா, விஜய்குமார் இன்னும் பலர் நடிச்ச இந்த படத்தை இவரே டைரக்ட் பண்ண Sarigamapadani அப்படின்ற இந்த படத்தை இவருடைய ஒய்ஃப் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தை பிப்ரவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல தோல்வி படம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல சங்கீதாவுடன் சேர்ந்து பிரகாஷ்ராஜ், ஊர்வசி நடிச்ச இந்த படத்தை இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Pullakuttikaran அப்படின்ற இந்த படத்தை இவருடைய ஒய்ஃப் சீதா ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்தை ஜூலை பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல விக்ரம், ரோஜா, சுவலட்சுமி இவங்க கூட சேர்ந்து நடிச்ச இந்த படத்தையும் இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண House Full அப்படின்ற இந்த படத்தை இவரின் குழந்தைகளால இந்த படத்தை தயாரிச்சாங்க. இந்த படத்தை ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு பாசிட்டிவான கமெண்ட் தான் வந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்துக்கு சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதையும் இரண்டு தமிழ்நாடு திரைப்பட விருதுகளையும் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல மீனா சௌந்தர்யா கூட அவரின் கடைசிக்கு முந்தைய படத்தில் நடிச்சாரு. இந்த படத்தை இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Ivan அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தை ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல Parthiban மதுமிதா லீட் ரோல்ல நடிச்ச இந்த படத்தையும் இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Kudaikul Mazhai அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல Parthiban நமிதா லீட் ரோல்ல நடிச்ச இந்த படத்தை இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Pachchak Kuthira அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல Parthiban பூர்ணா நடிச்ச இந்த படத்தை இவரே டைரக்ட் பண்ண Vithagan அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தை நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் இவரின் ஐம்பதாவது படம். இந்த படத்துல இவர் ஒரு புத்திசாலி அண்ட் துணிச்சலான போலீஸ் அதிகாரியா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல சாந்தனு பாக்யராஜ், பார்வதி நாயர் இவங்க கூட சேர்ந்து நடிச்ச இந்த படத்தை இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Koditta Idangalai Nirappuga அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Parthiban நடிச்ச இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Otha Seruppu Size Seven அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தை ஒரு தனிநபர் ஒரு படத்தை எழுதுதல், இயக்குதல், தனித்து நடித்தல், தயாரித்ததற்காக ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிச்சு. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மலையாளத்துல தி கார்ட் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கன்னடத்துல சாந்தி அப்படின்னும் படங்களுக்கு அப்புறமா ஒரே நடிகர் இடம்பெறும் மூன்றாவது தென்னிந்திய படம் இது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு நிறைய அவார்டுகளையும் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல Parthiban, சாய் பிரியங்கா ரூத் இவங்கெல்லாம் நடிச்ச இந்த படத்தை இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ண Iravin Nizhal அப்படின்ற இந்த படத்தை Aakira productions and Bioscope film frames இவற்றின் கீழே Parthiban ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தை ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க.
இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்ற படமாக அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Parthiban பதிமூணு இளைஞர்களுடன் நடித்த இந்த படத்தை இவரே டைரக்ட் பண்ண Teenz அப்படின்ற இந்த படத்தை இவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தை ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அவ்வளவுதாங்க இவர் ப்ரொடியூஸ் பண்ண, டைரக்ட் பண்ண, நடித்த படங்கள். நீங்க கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், இவர் ப்ரொடியூஸ் பண்ண எல்லா படங்களையும் இவரே எழுதி இவரே டைரக்ட் பண்ணி இவரே நடிச்சிருப்பாரு. இவரு நிறைய வெற்றி படங்களை பண்ணியிருக்காரு. அதுல எந்த படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இதே போல் தகவல்களை அறிய எங்கள் Mouni Media சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.